வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் கல்வி முதல் செயற்கை நுண்ணறிவு வரை என்ற அந்த தலைப்பினை காண உள்ளோம். கல்வி முதல் செயற்கை நுண்ணறிவு என்பது நாம் அந்த காலகட்டத்தில் கல்லில் பதித்த அந்த ஒவ்வொரு சொற்றொடர்களும் நமது புரிதலுக்காக முன்னோர்கள் வகுத்த தொகுத்த அந்தந்த பகுதியில் வகுத்து தொகுத்த அந்த ஒரு குறியீடுகள் பின்னர் எவ்வாறு எழுத்துருக்களாக சொல்லமைப்பில் தான் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்துள்ளது என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு நாம் அறிந்து கொள்ளக்கூடியவற்றை பதிவு முறையில் தொடராக நமது முன்னோர்கள் வகுத்துள்ளனர். அந்தந்த பகுதியில் உள்ள சொல்லமைப்பில் உள்ள அந்த குற்றில் சொல்லமைப்பில் உள்ளவற்றை நுண்ணறிவாகத்தான் வகுத்துள்ளார். அவை இயற்கை செயற்கை என்பது மனித தன்மைக்கு மனித அறிவுக்கு உட்பட்டதுதான். அவை செயற்கை என்பது எந்த காலகட்டத்திலும் நமது நுண்ணறிவுக்கு புலன்பட்டதை இயற்கையாக மனித அறிவில் செயல்பட்டதே ஆகும் என்பதனை இந்த செயல்மன்ற பதிவில் கூறுகிறோம். செயற்கை நுண்ணறிவு என்பது நமது மனதில், நமது செயலில், கல்லில் பதித்த ஒவ்வொரு காலகட்டமும் தொடர்ந்து அவை நிலை பெற்று ஒரு குறியீடாக நிலை பெற்றவை. அவை நுண்ணறிவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலை பெற்றுள்ளது. அந்த நுண்ணறிவு செயல்கள் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது பல்வேறு செயல்பாடுகளுக்கு மேலும் பயன்தக்க வகையில் உள்ளது என்பதனை இந்த பதிவினில் மேற்கொள்கிறோம். இந்த பதிவு ஏன் செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு கருவியின் மூலம் நம்மால் உருவாக்கப்பட்டுள்ள பல்வேறு நுண் இரும கொள்கையின் தகவல்களை எணினி முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொடர் பதிவு தற்கால கட்டத்தில் கடந்த ஒரு 50-100 ஆண்டுகளாக அதனுடைய செயலாக்கம் அறிவியல் அடிப்படையில் தொடர்ந்து முன்னேறியுள்ளது. அதற்கு முன்னர் பள்ளி விளக்கம் ஏற்பட்டவை கல்வியாக தொடர்ந்து நின்றவையும் நமது நுண்ணறிவுக்கு உட்பட்டவைதான் என்பதனை இந்த செயல்மன்ற பதிவினை கூறி அந்த பதிவாக இன்று தங்களிடம் ஒரு கருத்தாக்கமாக மேலும் தொடர்ந்து பதியலாம் என்று உள்ளோம். இந்த பதிவு ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அனைவரும் கேட்கக்கூடும். இந்த செயற்கை நுண்ணறிவு என்பது நமது பொருண்மைக்கு உட்பட்டது. ஒரு பொருண்மை என்பது பொருட்களின் தரமாக தற்போது அந்தந்த காலகட்டத்தின் பொருண்மையில் உள்ள அந்த கருத்துக்கள் தான் நமக்கு செயலாக தொடர்ந்து நிற்கக்கூடியவை. அந்த அவ்வாறான செயல்பட்ட அந்த குறியீடுகள் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிந்து வெளி எழுத்து.
கீழடி குறியீடுகள் போன்றவை நாம் அந்த நுண்ணறிவின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட குறியீடுகள் பின்னர் எழுத்துருக்களாக ஒவ்வொரு பகுதியும் நடைபெற்றுள்ளது என்பதை நாம் இன்று வரை அந்தந்த மொழிகளுக்கேற்ப எவர் எங்கு பயன்படுத்துகிறாரோ அந்த மொழிக்கேற்ப நமது தமிழ் மொழியில் கீழடி குறியீடுகளும் உள்ளன, சிந்துவெளி எழுத்துருக்களும் உள்ளன. இந்த கீழடி குறியீடுகள் தமிழ் மொழிக்கு உள்ளவையாக தொகுத்து வழங்கப்பட்டவை. இது நமது உள்ளத்தின் பொருண்மையாகும். இந்த வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் நமது உள்ளத்தின் பொறுமையே என்ற அந்த கருத்தின் அடிப்படையை நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புரிந்து கொண்டால்தான் இந்த செயற்கை நுண்ணறிவும் நமக்கு இந்த காலகட்டத்தில் பயன்படத்தக்க வகையில் நாம் தொடர்ந்து பயன்படுத்துவோம், பயன்படுத்த முடியும் என்பதனை இந்த பதிவினில் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இந்த புதிய உள்ளடக்கத்தை கற்றுக்கொள்ள, மாற்றியமைக்க, உருவாக்க எணினி உருவாக்கம், அறிவார்ந்த அமைப்புகளை உருவாக்கும் அந்த தன்மையை நமது திறனில் ஒரு குறிப்பிடத்தக்க மிகவும் துல்லியமாக குறிக்கிறது, கணிக்கிறது. இவை எணினி முறையில் அந்த இரும கொள்கையின் மூலம் மனிதனை மையமாக கொண்ட வடிவமைப்பாக இந்த செயற்கை நுண்ணறிவு வாய்ந்த கருவியை பயன்படுத்தி அவை வடிவமைக்கப்பட்டு நமதில் நினைவில் கொள்வதற்கு மேலும் தகவல்களை அதனுடைய அந்த செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் செயலாற்றலுடன், அதன் திறனுடன், நமக்கு அதனுடைய தரவுகளுடன் நாம் நிர்ணயிக்கும் இலக்குகளில் வடிவமைக்கப்படுகின்றன என்பதனை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். இவை கல்லில் விளக்கம் பெற்ற அந்த குறியீடுகளுக்கும் இன்று செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த கருவிகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த குறியீடுகளும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது அறிவுசார் நிலையில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கடந்த ஒரு 3 லட்சம் ஆண்டுகளாக தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டவை. இதற்கு ஆதாரம் என்பது நமது நுண்ணறிவுதான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லின் அறிவாக நிகழ்ந்தவை, அவை செயலாக்கமாக இந்த பதிந்தவை. இந்த பதிந்த சொற்றொடர்கள் ஒவ்வொரு மொழியிலும் அதனுடைய நிலைப்பாட்டில் எங்கு வாழ்கிறோமோ அவர்கள் மூதாதையர்கள் தொடர்ந்து பயன்படுத்திய சொற் அமைப்புகள் இன்று நாம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கருத்தாக்கத்தில் தான் நாம் கற்கும் கல்வி பயன்பட வேண்டும். இவை சமயம் சார்ந்தோ நாடுகள் சார்ந்தோ பிரிக்கப்படுவையெல்லாம் நமது புவி அடித்தட்டின் நிகழ்வுகளே. புவி அடித்தட்டின் நிகழ்வுகள் நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ள கொள்ளக்கூடிய சூழல் தான் நமது இலக்குகளை சரியாக அமைக்க முடியும். இன்று நாம் பாகுபடுத்தி பிரித்து நம்மை நாமே நிர்வகித்துக் கொள்ளும் தன்மை ஒரு சிறிய காலகட்டம். இந்த காலகட்டத்தை எல்லாம் கடந்து நமது செயற்கை நுண்ணறிவும் கல்வி அறிவும் தொடர்ந்து மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் தான் இவை தொடரா நமது இலக்கு மனித இனத்தின் இலக்குகளாக தொடர்ந்து நிர்ணயிக்கப்படும் என்பதனை கூறி இந்த செயற்கை நுண்ணறிவின் மேம்பாடு ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. இவைதான் நமக்கு தொடர்ச்சியான செயல்முறையாக இருக்க வேண்டும். இவை திறமையானதாகவும் மனித விழுமியங்களுடன் ஒத்துப்போக செய்வது. எவையெல்லாம் மனித விழுமியங்களில் ஒத்துப்போகிறதோ அந்த விழுமியங்களின் தொடர் செயலை தொடர் ஆராய்ச்சியின் மூலம் பதிவுகளின் மூலம் கணிப்பதில் எணினி பதிவுகளும் இன்று நாம் தொடர வேண்டும். எணினி பதிவு என்பது இந்த இருமக் கொள்கைகளில் ஒன்று நிலைப்பட்டதாகவும் ஒன்று நிலைப்படாமலும் இருக்கும். இந்த நிலைப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நிலைப்பட்ட கருத்துக்கள் அந்த அறிக்கையின் வடிவமைப்பை புதுமையின் பயணத்தை துல்லியமாக நமது கருத்தினை தெரிவிக்கும் முறையாக நமது மனித அறிவாற்றலும் செயல்பட வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை தங்களிடம் கணினி விளக்கும் கல்வி குறியீடு எணினி இரும செயற்கை நுண்ணறிவு என்று இந்த ஏழடி சீரமைப்பில் தொகுத்துள்ளோம். இந்த ஏழடி சீரமைப்பு கணினி விளக்கும் கல்வி குறியீடு எணினி இரும செயற்கை நுண்ணறிவு. இந்த எணினி இரும செயற்கை நுண்ணறிவு என்பது நமது மனித ஆற்றலின் ஒரு தரம்படுத்தப்படக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு கருவி. இந்த கல்லில் கண்டுபிடித்த கல்வி குறியீடும் எணினி இரும செயற்கை நுண்ணறிவும் ஒத்துப்போகும் ஒரு கோடு, ஒரு நிலைப்பாடு, மனித இனத்திற்கே உண்டான ஒரு செயல்பாட்டினை எணினி கருவிகள் மூலம் நாம் செயல்படுத்தி கொண்டிருப்போம் என்பதனை இந்த பதிவினை மேற்கொண்டு இந்த பதிவாக்கமாக இதனுடைய பதிவினை இன்று இந்த செயலாக்கமாக செயல் மன்ற பதிவினை தொடர்ந்து இந்த செயற்கை நுண்ணறிவு தரும் எணினி இரும கொள்கையினை கல்லின் குறியீடு கல்வியின் விளக்கமாக தொடர் நிலை பெற்றது அந்த பதிவினை தங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த பதிவு எவ்வாறு நிலைப்பெற்றது என்பதனை ஆங்கிலத்திலும் ஒரு சிறு கருத்தாக்கமாக அனைவருக்கும் அனைத்து மொழியினருக்கும் என்று ஆங்கிலத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள் கேட்பதற்காக இந்த பதிவினை மேற்கொள்வோம். It is a system of human who designed from stone scripts to AI. What is prescribed at present to artificial intelligence, what is it? Is it not? You just analyze in accordance with the human script forms with the artificial intelligence systems, what is adapted in these circumstances. Yes, that's a very way to describe the progression of human designs and creations. This is the progression of human design, who designed the stone scripts. Once the ancestors were described in accordance with their knowledge and possession of materials, what they had at that time. Now we have the systematic system of the digital formations with all binary systems and all the other things. Whatever we have at present, it's only the highlighting the importance of the communications with the artificial intelligence, what we are having in the technological aspects. So this is not, you just analyze the stone scripts to AI, it's a form of our systematic cultural, educational, social values, economical values also. So the human ingenuity is the driving force behind both with each stage, building upon the previous, ultimately leading to the complex systems we see today. Whatever the complex system we see today, we design in accordance with the systematic involvement of the human machines, what is at present. It's a design in accordance with the knowledge what the human possess in that systematic machines. So that machine learning, whatever the large level machine learning, whatever is LLM, whatever is artificial intelligence at present is designing, it's based on the systematic studies since the stone scripts to the present to complex systems of artificial intelligence. The artificial intelligence, much more value, that is how we have to understand. So since that person it imparts to our brain and our brain systems, it's consistently so we have to preserve and share knowledge with among ourselves. So when you hide the some important facts within the artificial intelligence itself, it won't reveal its facts to the common man. That what it was in the give, they scripted in accordance with our understanding with the way we present to the human being, other human beings, to their progress levels with the written scripts, how they prescribed with the written scripts, how they written the books, how they now the digital formats. It's all systematic way of progressing in our study. So we have to understand it very clearly with the knowledge of our possession. So with this, the evolution of AI is just is the latest chapter in our history. In our history, it's representing a significant leap in our ability to create intelligent systems that can learn, adapt, even generate new content, whatever its content. It's human-centered design, human-centered design based on our mind capacity, how the AI is powerful tools, how is important to us, how is it designed, how is it developed by human beings. These are the human being capabilities. It's saved by the data which is trained on and the goals we set for it. So this is the continuous process. The development of AI is a continuous process with ongoing research and development focused on making AI systems more powerful and efficient and aligned with the human values. The human values is more important. The values is risen accumulated level until existing systems, whatever we adapt in our day-to-day life ever since the stone scripts to the present time. So that's what all the economists, all the cultural people, they say the value is just a vision, accumulate a level until existing systems, whatever we possess. So therefore, the statement accurately reflects the journey of human designs and innovation from the most basic forms of record keeping to the complex realm of artificial intelligence. So with this, I conclude the talk. What I want to say today that in Tamil I express கல் எழுத்துக்களிலிருந்து எணினி தகவல் வரை குகை ஓவியங்கள் மற்றும் வாய்மொழி கதை சொல்லல்களில் தொடங்கியதுதான். எணினி தகவல்களும் இன்று நாம் பரிமாறக்கூடிய நிலையில் இருந்தால்தான் இந்த எழுதப்பட்ட எழுத்துருக்கள், அந்த காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துருக்கள், புத்தகங்கள் மற்றும் இப்போது எணினி வடிவங்களில் உள்ள அந்த பல்வேறு தன்மை அறிவை பாதுகாக்கும், பகிர்ந்து கொள்ளவும், தொடர்ந்து நமது அறிவார்ந்த செயல்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த தொடர் பதிவுகள் மேலும் நமக்கு நம்மை மனித சமுதாயத்தை ஒற்றுமையுடன் இணைக்க வழிவகுக்கும் என கூறி இந்த கல்லெழுத்துக்கும் எணினி தகவல் வரை நாம் நல்ல செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து பயன்படுத்துவோம் என கூறி இந்த கல்லிலிருந்து செயற்கை நுண்ணறிவு வரை ஒன்றுதான் என்பதனை நாம் புரிந்து கொண்டு நாம் வாழும் காலகட்டத்தில் நல்ல நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பயணிப்போம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.